ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாயிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்நாளிலேயும் நாம் கற்றுக்கொள்ள போகிற வேத வசனம் என்னன்னா யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன். யோபு மிகவும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட, அதாவது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதன். அவர் எப்படிப்பட்டவர் என்று நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது, அவர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாய் இருந்தான் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. இப்படி தேவனுக்கு பயந்து நடக்கிற இந்த மனிதன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறார். ஆதலால் அவர் என்ன சொல்லுகிறார்? நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அப்படி என்றால் தேவன் யோபினுடைய வாழ்க்கையில என்ன செய்ய நினைத்தார், அவர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது என்று யோபு சொல்லுகிறாரே, அது என்ன என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். யோபு தான் சரியாய் நடப்பதும் அல்லாமல் பிள்ளைகள் தப்பு பண்ணியிருப்பார்களோ என்று பார்த்து பண்ணாலும் பண்ணலனாலும் அதிகாலையில் எழுந்து பலிகளை செலுத்தி வருகிற ஒரு உத்தமமான மனுஷனாய் இருந்தார். அதாவது பிள்ளைகளுக்கும் பாவ மன்னிப்பு வேண்டுமென்று எண்ணம் கொண்டவராக அதிகாலையிலே எழுந்து தேவனுக்கு பலியிடுகிற ஒரு மனுஷனாக தான் இருந்திருக்கிறார். எல்லா விதத்திலையும் தேவனை அறிகிற அறிவின் நிமித்தமாக இந்தந்த காரியங்கள் தவறாய் வந்து விடக்கூடாது என்பதற்காகவே செயல்படுகிற ஒரு மனிதன். அப்படி இருந்தும் தேவனுடைய தேவனிடத்திலிருந்து உத்தரவு பெற்றுக்கொண்டு பிசாசானவன் யோபினுடைய வாழ்க்கையை ஒரு சோதனைக்குள்ளாக கொண்டு போகும் பொழுது அங்கே யோபுக்கு ஆறுதல் சொல்வதற்காக மூன்று நண்பர்கள் கடந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் வந்ததும் அல்லாமல் ஒரு வாரம் நன்றாயிருந்து ஆஹ் அமைதியாயிருந்து ஆஹ் நல்ல ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அழுது கொண்டிருந்தார்கள். ஆனா அதற்கு பிற்பாடு அவர்கள் பேசின அனைத்து வார்த்தைகளும் காயப்படுத்துகிறது போலவும் குற்றம் சாட்டுகிறது போலவும் இருந்திருக்கிறது. ஆனாலும் அந்த இடங்களிலே யோபு நிதானமாய் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகிலும் யோபு தன் வாயை தவறுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. தவறான காரியங்கள் பேசுவதற்கு அவர் வாயை காத்து கொண்டார் என்றெல்லாம் நாம் வேதத்திலே ஆஹ் அந்த இடத்துல நம்ம வாசிக்க முடியும். வாயை கொண்டு அவர் எந்த தவறும் பேசவில்லை என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம்.
இப்படி குற்றப்படுத்தி கொண்டிருந்த தங்களுடைய நண்பர்களிடத்துல அவர் நிதானமாய் பேசினார். அநேக காரியங்களை குறித்தும் பேசுகிறார். ஆனால் யோபு பேசி முடித்த பிற்பாடு தேவன் பேசினார். அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? யோபின் புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனம். அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுக்கு உத்தரவாக, அறிவில்லாத வார்த்தைகளினால் ஆலோசனையை அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்? இப்போதும் புருஷனை போல் இடை கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்லு என்று. அதாவது தேவன் அநேக காரியங்களை குறித்து, யோபுவே நீ நிறைய காரியத்தை பேசுகிறாய், ஆனாலும் அறிவுக்கு ஒத்த பிரகாரமாக நீர் பேசவில்லை, எல்லாம் அஹ், நிதானமாய் பேசினால், ஆனாலும் உனக்கு புத்தி கெட்டாத அநேக காரியங்களை குறித்து பேசினார் என்பதை காண்பிக்கும் பொருட்டு ஆண்டவர் அந்த இடத்துல நிறைய காரியத்தை குறித்து கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். முப்பத்தெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பூமியினுடைய காரியத்தை குறித்து அவன் நான் சர்வ வல்லவர், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர் நான் நான் தான் என்பதை ஆஹ் அறிவிக்கும் பொருட்டாக அவர் என்ன கேட்கிறார் தெரியுமா? நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்? நீ அறிவாளியானால் அதை அறிவி என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக பதினோராவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்க சமுத்திரத்தை குறித்து என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று நான் சொல்லுகிற போதும் நீ எங்கே இருந்தாய் என்று யோபினிடத்திலே கேட்கிறார். அதாவது நான் இந்த பூமியை சிருஷ்டிக்கும் போது நீ எங்க இருந்த, இந்த சமுத்திரத்தோடு நான் மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று சொல்லும் பொழுது நீ எங்கே இருந்தாய் யோபுவே என்று தேவன் இங்கே கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, வெளிச்சம் வாசமாயிருக்கும் இடத்துக்கு வழி எங்கே, இருள் குடிகொண்டிருக்கும் ஸ்தானம் எங்கே என்று யோபுனிடத்துல இன்னொரு கேள்வியாக கர்த்தர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் முப்பத்தி ஓராவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது நட்சத்திரங்களை குறித்து அவர் கேள்வி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அருமீன் நட்சத்திரத்தின் சுகிர்த சம்பந்தத்தை நீ இணைக்க கூடுமோ, அல்லது மிருக சீரிஷத்தின் கட்டுகளை அவிழ்ப்பாயோ? அதாவது ஆரியோன் பெல்ட் என்று சொல்லக்கூடுகிற அந்த நட்சத்திர கூட்டம், அது நம்முடைய கண்களினால நாம் பார்க்க முடியும். ஆரியோன் பெல்ட் எல்லாம் நம்ம அந்த பிளானட்டோரியம் எல்லாம் போனா அவங்க நமக்கு அது காண்பிப்பாங்க. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த பெல்ட்டை நீ லூஸ் பண்ண முடியுமா, அல்லது அந்த கட்டுகளை உன்னால அவிழ்க்க முடியுமா என்று தேவன் இங்கே கேட்கிறதை நாம் பார்க்கிறோமா? அதுக்கு அர்த்தம் என்ன? நான் தான் இது எல்லாத்தையும் சிருஷ்டித்திருக்கிறேன், நீ பெருசா நிறைய கேள்வியை கேட்பேன் என்று சொன்னாயே, ஆனால் நான் இப்பொழுது உன்னை கேள்வி கேட்கிறேன், நீ எனக்கு பதில் சொல்லு என்று கர்த்தர் இங்கே சொல்லுகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தேவனை அறிகிற அறிவு எல்லாரிடத்திலேயும் கொஞ்சமாக தான் இருக்கிறது. எல்லா விதத்திலே முழு காரியத்தையும் யாரும் அறிந்து கொள்ளவில்லை என்பதுதான்.
ஆதலால் தான் யோபு என்ன சொல்லுகிறார் என்றால், நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்று இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவது வசனத்திலே, என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன் ஆண்டவரே, ஆனால் இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது என்று யோபு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றான். ஒன்றாவது அதிகாரத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் பார்க்கிறோம் அவர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் எல்லா தீமைகளையும் விட்டு விலகுகிறவராய் இருக்கிறார். ஆனால் இங்கே ரெட் அதாவது தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றார். அப்படி என்ன தவறு செஞ்சிட்டாரு? ஒரே காரியம்தான், புத்திக்கு எட்டாதது, தெரியாதது, அறியாததை அலப்பினேன் என்று யோபு இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த பாவம் அநேகரிடத்துல இருக்கிறது தெரியுமா? இப்போ உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் வைத்து, இஸ்ரவேல்ல நடக்கிற யுத்தங்களை குறித்து, அப் நம்ம இந்த நியூஸ் சேனல் எல்லாம் கேட்கிற அறிவை வைத்து கொண்டு நாம் அநேக காரியங்களை பேசுகிறோம் இல்லையா? ஆனால் எல்லாவற்றுக்கும் சர்வ வல்லவரும் எல்லாவற்றுக்கும் மேலேயும் சிங்காசனம் வைத்திருக்கிறவருமாகிய தேவனுக்கு தான் எல்லாமே தெரியும். எல்லா அதிகாரமும் அவருக்கு கீழே இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. ரோமர் பதிமூன்றாவது அதிகாரத்திலே அதிலே ஒன்றாவது வசனத்திலே, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவனுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று. அதிலே மூன்றாவது வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கு அல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாய் இருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். இரண்டாவது வசனத்திலே, ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். எந்த அதிகாரி தப்பா செய்யறாங்க, பலவிதமான காரியங்கள் தீமையே செய்யறாங்கன்னா அது அப்படிதான் இருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். பாருங்கள், அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கு அல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாய் இருக்கிறார். ஆனாலும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. என்ன? இரண்டாவது வசனத்திலே, ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்ளுகிறார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. ஆம் அன்பானவர்களே, ஆதலால் நாமும் அறிவில்லாமல், புத்தி இல்லாமல், புத்திக்கு எட்டாமல் தெரியாததை நாம் அலப்ப வேண்டாம் என்று வேதம் நமக்கு எச்சரித்து கூறுகிறது. தேவனை அறிகிற அறிவின் நிமித்தமாக நாம் இந்த காரியம் புரிந்து கொள்ளும் பொழுது என்ன தெரியுமா செய்வோம்? நம்ம வீண் வார்த்தைகளால நம்ம பேச மாட்டோம். ஆஹ் ஆண்டவருக்கு தெரியும், எல்லா அதிகாரமும் அவருக்கு கீழே தான் இருக்கிறது, எல்லாம் அவர் சித்தத்தின்படிதான் நடக்கிறது, ஏனென்றால் அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொல்லுகிறது போலதான் நாமும் சொல்ல வேண்டும் என்பதே.
இதை யோபு அறி அறிந்த உடனே, அதாவது உணர்ந்த உடனே, ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொன்ன உடனே கர்த்தர் என்ன செய்கிறார் என்று பாருங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின் பாருங்கள், அவர் செய்ய வேண்டியது உணர்ந்த உடனே கர்த்தர் அந்த இடத்தை விட்டு ஆஹ் தேமானியனான ஏலிபாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது, என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் பேசவில்லை, என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லுகிறார். யோபு நல்ல மனிதன் தான், ஆனாலும் இருந்த ஒரு சிறிய குறை, அதாவது என்ன, அறியாததையும் எட்டாததையும் தெரியாததையும் அலப்பினான் என்ற ஒரு குறை மட்டும்தான் யோபினிடத்திலே இருக்கிறது. ஆம் அன்பானவர்களே, யோபுவே அப்படி சன்மார்க்கனும் எல்லா விதத்திலும் நல்லவராய் இருக்கிற அந்த மனிதனுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்றால் நம்முடைய காரியங்கள் எவ்விதமாய் இருக்கிறது? நாம் தேவனை அறிய வேண்டிய பிரகாரமாக நாம் அறிந்திருக்கிறோமா? நம்முடைய பேச்சுகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? வீண் வார்த்தைகளினால் நிறைந்திருக்கிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் ஆதி முதற்கொண்டு செய்து வருகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மனிதனையும் தேவன் தெரிந்து கொள்ளும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்கிறார். எதற்காக தெரியுமா? நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக. மோசேயினிடத்திலே தேவன் பேசும்பொழுது அங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஆபிரகாமினிடத்திலே நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாக வெளிப்பட்டேன், ஆனாலும் யெகோவா என்னும் நாமத்தினாலே இன்னும் அறியப்படவில்லை என்று தேவன் சொல்லுகிறார். அவருடைய ஒரு ஒரு குணாதிசயம் வழியாக அவர் இரக்கமுள்ளவர். அப்போ இரக்கத்தின் தேவனாய் இருக்கிறார். அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனாய் இருக்கிறார். இப்போ இன்னும் ஆழமாக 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 அவர் தன்னுடைய எல்லா அன்பையும் நமக்கு காண்பித்து இயேசு கிறிஸ்து என்னும் நாமம் மூலமாக நமக்கு அறியப்பட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு மனிதன் வழியாகவும் கர்த்தர் தம்மை வெளிப்படுத்த விரும்பி ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது முறை மோசேயை சந்திக்கும் பொழுது கர்த்தர் அங்க என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அந்த முள் செடியில அது வெந்து போகாமல் இருக்கும்படியான ஒரு அடையாளத்தை காண்பித்து, அல்லது அங்கு ஒரு அற்புத காட்சியை பார்த்து மோசே அந்த இடத்துக்கு போகிறதை நாம் பார்க்கிறோம். இது பார்க்கும் பொழுது மோசேக்கு பயம் வருகிறது. தேவன் பேசின உடனே அங்க பார்க்கிறதுக்கு பயந்து அவர் தன்னுடைய முகத்தை மூடிக்கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மோசேனுடைய வாழ்க்கையில தேவன் சந்திக்க சந்திக்க என்ன ஆகிறது? மாற்றம் உண்டாகுகிறது. மோசே மிகவும் தைரியமாக தேவனோடு பேசுகிறதை பிற்பாடு நாம் அங்கே பார்க்கிறோம் இல்லையா? அது அது என்னுடைய அர்த்தம் என்ன? மோசே தேவனை இன்னும் நெருங்கி இன்னும் அவரை அறிகிற அறிவுக்கு நேராக அவர் வளர்ந்து கொண்டே இருக்கிறார். மலையிலே ஏற ஏற தேவனுடைய பிரசன்னம் அவர் மீது பயங்கரமாக ஒளி வீசுகிறது. அவரோடு கூட உறவாடி ஒரு நண்பனை போல உறவாடுகிறது நிமித்தமாக மோசேனுடைய முகம் பிரகாசிக்கிறது. ஒரு ஒரு முறை தேவனை பார்க்க பயந்து முகத்தை மூடின மோசேனுடைய முகம் இப்ப பிரகாசித்து ஜொலிக்கிறபடினாலே ஜனங்கள் அதை கண்டு பயந்து அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? முக்காடை போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவருடைய முகம் அவ்வளவாய் பிரகாசித்ததாம்.
எனக்கு அன்பானவர்களே, இப்படிதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில தேவனை அறிகிற அறிவுக்கு நேராக நாம் வளர வேண்டும் என்பதுதான். ஆபிரகாமுக்கு நூறு வயதிலே அவர் குழந்தையை கொடுத்ததற்கு காரணம் என்ன? நானே தேவன் என்பதை, எனக்கு எட்டாத காரியங்கள் எதுவுமே இல்லை, என்னாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று ஆபிரகாம் அறியத்தக்கதாக அந்த காரியத்தை செய்கிறார். சாராளுக்கு தொண்ணூறு வயதான பிற்பாடு குழந்தையை ஏன் தேவன் கொடுத்தார்? தேவனால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று தேவன் சாராளிடத்துல கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் சாராள் நகைத்தாள்? ஏன் தெரியுமா? அவருக்கு அந்த ஸ்திரீயினுடைய வழிபாடு நின்று போயிற்று. அதற்கு பிற்பாடு எப்படி இந்த காரியம் நடக்கும், நடக்கக்கூடாத காரியமாச்சே என்று சாராள் அந்த இடத்துல நகைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் தன்னை வெளிப்படுத்த சித்தம் கொண்டிருந்தார். தன்னை அறிகிற அறிவுக்கு நேராக கொண்டு போகிறார். எப்படி யோபுவுக்கு தன்னை அறிகிற அறிவு இன்னும், யோபுவே உனக்கு இது தெரியுமா அது தெரியுமா என்று அநேக காரியங்களை குறித்து கர்த்தர் கேட்டு கடைசியில யோபு ஐயோ நான் தெரியாததையும் அறியாததையும் அலப்பினேன் என்று சொல்லி சாம்பல்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கிற இருக்கிறதுனால அவருக்கு என்ன நடக்கிறது? தேவனை இன்னும் சற்று ஆழமாக அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள அவருக்கு ஒரு பாக்கிய பாக்கியம் கிடைக்கிறது. ஆபிரகாமுக்கும் அப்படிதான், மோசேக்கும் அப்படிதான், சாராளுக்கும் அப்படிதான். ஒவ்வொரு பேருடைய வாழ்க்கையிலையும் தேவன் என்ன வெளிப்படுத்துகிறார்? நான் தான் உங்களுக்கு தேவன் என்பதை வெளிப்படுத்துகிறார். கடைசியில இஸ்ரவேல் ஜனங்களை அந்த இடத்துல இருந்து கொண்டு கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிற அந்த பயணத்திலையும் தேவன் என்ன செய்கிறார் தெரியுமா? முதலாவது பார்வோன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா மோசேயின் இடத்துல? யாத்ராகமம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போக விட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். அதாவது இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களை இந்த நடத்துகிற இந்த பிரயாணத்துக்கு முன்னமே பார்வோனுக்கும் எகிப்தியர்களுக்கும் தேவன் இன்னார் என்று கர்த்தர் அந்த இடத்துல தம்முடைய கைவல்லமையை காண்பித்து வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனை அவர்களும் அறிய வேண்டும் என்பதுதான். முதலாவது பார்வோன் என்ன சொல்லுகிறார்? நான் கர்த்தரை அறியேன் என்று சொல்லுகிறார். பிற்பாடு ஒவ்வொரு வாதையாக வர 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 அவருக்கு இன்னார் என்பதை புரிகிற இன்னார் என்பது அவர் அறிந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே மோசே என்ன சொல்லுகிறார் என்றால், அதற்கு அவன் நாளைக்கு என்றான். அதாவது அந்த ஒரு வாதையின் நிமித்தமாக சொல்லுகிறார், நாளைக்கு இந்த வாதை உங்களை விட்டு போகும் என்பதற்காக அடையாளமாக சொல்லுகிறார். நாளைக்கு என்றான். அப்பொழுது இவன், எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவர் இல்லை என்பதை நீர் அறியும்படிக்கு உம்முடைய வார்த்தையின்படியே ஆக கடவது. ஆம், இப்படிப்பட்ட ஒரு தேவன் இல்லை, கர்த்தருக்கு ஒப்பானவர் இல்லை என்பது நீ அறிய வேண்டும், பார்வோனே நீ அறிய வேண்டும் என்பதற்காக இந்த காரியம் நடக்கிறது என்று. அதற்கு பிற்பாடு நம்ம பார்க்கும்போது இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே, பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படிக்கு என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படிக்கு. அப்ப பார்வோனுக்கும் தேவனை அறிகிற அறிவு இந்த இடத்துல கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு பார்வோனுடைய மந்திரவாதிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று பாருங்கள். பத்தொன்பதாவது வசனத்திலே, அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல் என்றார்கள். அவர்களுக்கு தேவர்கள் இல்லையா? இருக்கிறதே. ஆனாலும் நடக்கிற இந்த காரியங்கள் வைத்து பார்க்கும் பொழுது அவர்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? இது தேவனுடைய விரல் என்றார்கள். அடுத்ததாக ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனமும் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தையும் வாசிக்கும் பொழுது அங்கேயும் இதே காரியம்தான். அதாவது பார்வோனை தேவன் ஏன் நிலை நிறுத்தினார் என்றால், அவருடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று கர்த்தர் அங்கே சொல்லுகிறார். அடுத்ததாக இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலையும் அதே போலதான். அதாவது பூமி கர்த்தருடையது என்பதை நீர் அறிவீர் என்று மோசே அங்கே பார்வோனை நோக்கி சொல்லுகிறதை நாம் நாம் பார்க்கிறோம். அதாவது நான் என் கைகளை வானத்துக்கு நேராக விரிப்பேன், அப்பொழுது இடிமுழக்கங்கள் ஓய்ந்து கல்மழை நின்று போகும், அதனால் பூமி கர்த்தருடையது என்பதை நீர் அறிவீர். இப்படி தேவன் எல்லா மனிதர்களுக்கும் தன்னை அறிகிற அறிவுக்கு நேராக கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அப்படிதான். பார்வோனுக்கு தேவனை அறிகிற அறிவுக்கு நேராக கொண்டு வருவதற்கு ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் செய்கிறதை, பத்து வாதைகளை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல அங்க இருக்கிற மந்திரவாதிகள் அதை புரிந்து கொள்ளுகிறார்கள், எகிப்து ஜனங்கள் அதை புரிந்து கொள்ளுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பயப்படுகிறதை நாம் அந்த இடத்திலே பார்க்கிறோம். பார்வோனுடைய ஊழியக்காரர்கள் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படுகிறதை பிற்பாடு நாம் பார்க்கிறோம். இருபதாவது வசனத்திலே, பார்வோனுடைய ஊழியக்காரரில் எவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்பட்டானோ அவன் தன் வேலைக்காரரையும் தன் மிருக ஜீவன்களையும் வீடுகளுக்கு ஓடி வர பண்ணினான். இல்லைன்னா எல்லாமே செத்து போகுன்றது அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. சோ இப்படி எல்லாருக்குமே வந்து தேவனை அறிகிற அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் கொடுக்கிறதை, நானே கர்த்தர், இந்த பூமி என்னுடையது, இந்த சகல சிருஷ்டிப்பும் என்னுடையது என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கர்த்தர் விதவிதமாக காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமா, மோசே வளர்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம், பார்வோனுக்கு அதை தெரியப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தன்னை நடத்தி செல்லுகிற தேவனாகிய கர்த்தனோட கர்த்தருடைய வல்லமைகளும் அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கண்களால கண்டு விசுவாசிக்கும்படிக்கு கர்த்தர் தம்மை அந்த இடத்துல வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு மனிதனையும் கர்த்தர் தெரிந்து கொண்டு தான் செய்கிற காரியங்கள் ஒன்றும் தடைபடாதபடிக்கு அவர் செய்ய நினைக்கிற காரியம் என்ன தெரியுமா? தம்மை வெளிப்படுத்துகிறது. நான் தான் தேவன் என்பதை உணர்த்தும்படியாக தான் எல்லா அடையாளங்களும் எல்லா அற்புதங்களும் அதுக்கு நேராக தான் வந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், ஒருத்தங்களுக்கு பிள்ளை இல்லைன்னா தேவனிடத்திலே ஜெபித்து பிள்ளை பெற்ற உடனே கர்த்தர் அங்க தெரிய வைக்கிற காரியம் என்ன? நானே கர்த்தர், என்னாலே கூடாத காரியம் இல்லை என்பது. வேலை இல்லாதவர்கள், படிப்பு ஒழுங்கா ஏறாதவர்கள், கல்யாணம் ஆகாதவர்கள், இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியங்கள் மூலமாகவும் கர்த்தர் அங்க வெளிப்படுத்துகிறது என்ன தெரியுமா? நானே கர்த்தர், என்னாலே இந்த காரியம் செய்ய முடியும், என்னாலே கூடாத காரியம் இல்லை என்று. தண்ணி அடித்து கொண்டு, சிகரெட் பிடித்து கொண்டு, ஆஹ் வாழ்க்கையை ஒண்ணுக்கும் இல்லாம எல்லா வேண்டாத்தனமான காரியங்களுக்கு நேராகவும் வேசித்தனத்துக்கு நேராகவும் கொண்டு போய் கொண்டிருக்கிற மனிதனுடைய வாழ்க்கை மகா பெரிய ரட்சிப்பின் நிமித்தமாக அவர்கள் திரும்பி கர்த்தரிடத்துல திரும்பி வருகிறார்களே. இது எதற்காக? இந்த அடையாளம் எதற்காக? நான் கர்த்தர், என்னாலே எல்லாம் செய்யக்கூடும் என்பது ஜனங்களுக்கு வெளிப்படுத்தும் பொருட்டு. ஞான ஸ்நானம் எல்லாருடைய கண்களுக்கு முன்னதாகவும் விசுவாசித்த பிற்பாடு எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறதுக்கு காரணம் என்ன? இது வித்தியாசமான ஒரு காரியம். என்னடா எல்லாருக்கும் முன்னதாக வந்து குளிக்கிறாங்களேன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இது அப்படி அல்ல. தேவனை விசுவாசித்து மனம் திரும்புதலுக்கு ஏற்றதான ஒரு காரியத்தை நீதி விளங்கும்படிக்கு அங்கே செய்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தரோடு கூட மரித்து, கர்த்தரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு, பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை தரித்து கொண்டு மகா உன்னதங்களில் அவர் இருக்கும் இடமாகிய உன்னதங்களிலே அவருடைய வலது பாரிசத்திலே உட்காரத்தக்கதான ஒரு தகுதிக்கின் தகுதியின் அடையாளமாக தான் இந்த காரியம் எடுக்கிறது என்பதை உணர்த்தும்படியாக எல்லாருடைய கண்களுக்கு முன்னதாகவும் ஞானஸ்நானம் எடுப்பது நலமாயிருக்கும் என்பதே. இப்படி ஒவ்வொரு வித்தியாசமான காரியங்களும் ஜனங்கள் காண்பிக்கிறதற்கு அல்லது தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை வைத்திருக்கிறதை ஏன் காண்பிக்கிறார் என்றால், அவரை அறிகிற அறிவுக்கு நேராக ஒவ்வொரு மனிதனும் கடந்து வர வேண்டும் என்பதற்காக தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு என்ன சொல்லுகிறார்? உலகமெங்கும் கடந்து போய் எனக்கு சீ எனக்கு சாட்சிகளாய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி என்று அங்க சொல்லும் பொழுது நாம் ஆறு யாருடைய காரியத்தை அந்த இடத்துல நம்ம வெளிப்படுத்துகிறோம்? தேவன் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில செய்த இந்த செயலின் நிமித்தமாக நான் மனம் திரும்பி இருக்கிறேன், நான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அங்கமாய் இருக்கிறேன் என்பதை காண்பிக்கும்படியாக நாம் அந்த இடத்துல அவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறதாய் இருக்கிறது. எல்லா இடத்துலயும் அப்படிதான். இனிமேல் நடக்க போகிற காரியங்களும் அப்படிதான். எசேக்கியேல் முப்பத்தெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்திலே பெரிய அதிர்ச்சி உண்டாகி என் பிரசன்னத்தினால் சமுத்திரத்து மச்சங்களும் ஆகாயத்து பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையில் ஊறுகிற சகல பிராணிகளும் தேசமெங்கும் உள்ள சகல நர ஜீவன்களும் அதிரும், பர்வதங்கள் இடியும், செங்குத்தானவைகள் விழும், எல்லா மதில்களும் தரையிலே விழுந்து போகும். அதாவது தேவனுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா உயரமான அரண்களும் விழுந்து போகும் என்று தேவன் சொல்லுகிறார் என்று என் எரிச்சலினாலும் என் சினத்தின் அக்கினியினாலும் நிச்சயமாய் சொல்லுகிறேன். என் எல்லா மலைகளிலும் பட்டயத்தை அவனுக்கு விரோதமாக வரவழைப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவனவன் பட்டயம் அவனவன் சகோதரனுக்கு விரோதமாயிருக்கும். கொள்ளை நோயினாலும் இரத்தம் சிந்துதலினாலும் நான் அவனோடே வழக்காடி அவன் மேலும் அவன் இராணுவங்களின் மேலும் அவனோடு இருக்கும் திரளான ஜனங்களின் மேலும் வெள்ளமாய் அடிக்கும் மழையையும் பெருங்கல்மழையையும் அக்கினியையும் கந்தகத்தையும் வர்ஷிக்க பண்ணுவேன். இவ்விதமாய் நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அறியப்படுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆதி முதற்கொண்டே இதற்காக தான் எகிப்துல நடந்ததும் அதற்காக தான். அந்த பத்து வாதைகள் ஆண்டவர் அந்த இடத்துல கொடுத்ததும் தேவனை எல்லாரும் இன்னாரு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். இது கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய காரியம்தான். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துல எழுதி வைத்திருக்கிறது. அந்த நாட்களிலும் கர்த்தர் எதை தான் விரும்புகிறார், எது நடக்க வேண்டும் என்று கர்த்தர், என்ன காரியம் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்று பாருங்கள். இவ்விதமாய் நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அறியப்படுவேன். தேவன் அறியப்பட வேண்டும், இவர் இன்னார் என்பதை அறியப்பட வேண்டும். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. தேவனை அறிகிற அறிவுக்கு நேராக நாம் ஜனங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய செயல். இந்த செயல் தடைபடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனிதனை கொண்டு தேவனை அறிகிற அறிவுக்கு நேராக கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்றால் அது அந்த மனிதனை கொண்டு செய்து முடிப்பார் என்பதுதான். அது ஒரு நாளும் தடைபடாது எனக்கு அன்பானவர்களே. ஆதலால் நாம் செயல்படுகிறோமா என்பதுதான் இந்நாளிலேயும் வைக்கிற கேள்வி. எனக்கு அன்பான தேவஜனமே, இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னதாக வார்த்தையானவர் பூமிக்கு இறங்கி வந்து வார்த்தைகளை கொடுத்தார். அது கேட்கிற காலமாக இருந்தது. இப்பொழுதும் நம்முடைய கரங்களிலே வேதத்தை அழகாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்தை நாம் வாசித்து அவரை அறிகிற அறிவுக்கு நேராக அவருடைய சமூகத்தை நாம் நித்தமும் தேடுகிறோமா? தேடி அவரை நாம் புரிந்து கொள்ளுகிறோமா? அல்லது அவரிடத்திலிருந்து நமக்கு ஃப்ரீயாய் கிடைக்கக்கூடிய அந்த காரியத்துக்கு மட்டுமே தேவனை தேடி அவருக்கு நாம் நன்றி சொல்லி கொண்டு இருக்கிறோமா? அது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனாலும் அதை விட ஆழமாக இவர்தான் தேவன் என்பதை உலகத்துக்கு வெளிச்சமாய் காண்பிக்க வேண்டியது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. இந்த கடமைக்கு நாம் செயல்படுகிறோமா? இந்த கடமைக்கு நேராக என்னுடைய செயல்கள் இருக்கிறதா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னமே வார்த்தையை கொடுத்து விட்டார். அது கேட்கிற காலமாக தான் இருந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம செயல்படுகிற நாட்களாய் இருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சும் ஒரு வித்தியாசமும் இல்லைன்னா நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் நிமித்தமாக தான் தேவனை அறிகிற அறிவுக்கு நேராக இருளில் இருக்கிற ஜனங்கள் கடந்து வர வேண்டும். வேதமே வெளிச்சம். இந்த வேதத்தின்படி நம்ம நடக்கும் போது மட்டும்தான், அதாவது நாம் அறிந்த சத்தியத்தை பிறனுக்கு நாம் சொல்லும் பொழுது மட்டும்தான் அவர்கள் தேவனை குறித்து அறிவார்கள். கடி ஆனா அறிந்தும் இருதயத்தை கடினப்படுத்தி வைக்கிறவர்களுடைய காரியங்களை விட்டுவிடுங்கள். சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை, அதெல்லாம் அப்பாற்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, அற்பமான கொஞ்ச நாட்கள் உள்ள ஒரு வாழ்க்கை தான் நமக்கு இந்த பூமியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நித்திய நித்திய காலமா நம்ம அங்கதான் போக போறோம். எல்லா அதிகாரமும் அவருக்கு கீழே தான் இருக்கிறது. ஆதலால் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நாம் அவருடைய கரத்துக்கு கீழே அடங்கி இருக்க வேண்டியதும் அவர் செய்ய சொல்லுகிற காரியத்தை நாம் செய்ய வேண்டியதும் அவசியமாய் இருக்கிறது. ஆம் அன்பானவர்களே, அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று யோபு என்னைக்கு தேவனை குறித்து சற்று ஆழமாக என் கண்கள் இன்னைக்கு உம்மை கண்டது என்று சொல்லி மனஸ்தாபப்பட்டு அந்த சாம்பலில உட்கார்ந்தாரோ, தன்னைத்தான் அருவருத்தாரோ, அதே போலதான் நாமும் தேவனை அறிகிற அறிவுக்கு நேராக நாம் போக போக நாம் நம்மை அருவருக்கக்கூடிய அநேக காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கிறது நாம் புரிந்து கொள்ள முடியும். மோசேயும் அப்படிதான் ஒரு கொலை பண்ணின பிற்பாடு, அதாவது அங்கும் இங்கும் பார்த்து அவர் இந்த காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். பிற்பாடு அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவர் போகும் பொழுது ஆண்டவர் சொல்றார், இது பரிசுத்த பூமி, உன் பாத ரட்சைகளை கழற்றி போடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனை பார்க்க அவர் பயப்படுகிறார். அப்புறம் என்னாச்சு? அவருடைய முகம் பிரகாசித்ததை நாம் பார்க்கிறோம். இப்படிதான் நாமும் தேவனிடத்துல நெருங்க நெருங்க அவரிடத்துல நாம் படி ஏறி ஏறி போக அவர்கிட்ட ஆஹ் இருக்கிற நல்ல குணாதிசயங்கள் நம்மிடத்திலே வந்துவிடும். அவருடைய வெளிச்சம் நம்முடைய முகத்தின் மேல் பிரகாசிக்கும் என்பதே. ஆம் அன்பானவர்களே, நாம் தேவனை அறிகிற அறிவுக்கு நேராக வளரத்தக்கதாக தேவனிடத்துல விண்ணப்பம் செய்து நாம் அந்த வழியில நடப்போமா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. இந்நாளிலேயும் ஆண்டவரே, நாங்க உம்மை அறிய வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு இந்த பிரசங்கத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ராஜா. கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை ஆண்டவரை எந்த இடத்திலையும் நாங்க பிரஸ்தாபப்படுத்தும்படியாக உம்மை குறித்து ஜனங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக கர்த்தாவே, நாங்கள் முதலாவது உம்மை நாங்கள் அறிந்து ஆண்டவரே ஜெபித்து நித்தமும் உம்முடைய சமூகத்தை நாடி தேடி உம்மிடத்திலிருந்து நாங்க பெற்றுக்கொள்ளுகிற அந்த அறிவை அநேகருக்கு நாங்க எடுத்து சொல்லும்படியாக எங்களை நீங்க பயன்படுத்தி அருளும் ராஜா. அப்பா, இன்னும் நாங்க எங்களுடைய வாழ்க்கையை வீணாக்காதபடிக்கு ஏசப்பா, எதுக்கோ வந்தோம் எதுக்கோ போறோன்ற மாதிரி இராதபடிக்கு உம்முடைய வார்த்தைகளை நாங்க வாசித்து அதை புரிந்து கொண்டு அதன்படி நாங்க நடந்து கொண்டு கர்த்தாவே, உலக ஜனங்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்து வீண் வார்த்தைகளை போட்டு வேண்டாத வார்த்தைகளும் புத்தி கெட்டாததையும் நாங்க பேசி அங்க எங்களுடைய வாழ்க்கையை சீரழிப்பதற்காக அல்ல தகப்பனே, உம்முடைய காரியங்கள் என்ன என்பதை அறிந்து, நீர் செய்ய நினைக்கிறது என்ன என்பதை அறிந்து, அது தடைபடாது என்பதை உணர்ந்து கர்த்தாவே உம்முடைய சித்தத்தை நாங்க இந்த பூமியில நிறைவேற்ற எங்களை நீங்க ஆசீர்வதிங்க. எங்க குடும்பங்களை நீங்க காத்துக்கொள்ளுங்க. எங்களுடைய தலைமுறைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக கர்த்தாவே உம்மை குறித்து நாங்கள் இன்னும் ஆழமாய் அறிய வேண்டும் அப்பா. அதுக்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. வாசல்கள் வாசல்களை திறந்தருள்வீராக. ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் மேய்ப்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை கேளும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.